எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நான் Sha ஷாவை செலிபிரிட்டிஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறத்தை வைத்து அட்லி அவர்கள் நார்த் இந்தியாவில் கபில் சர்மா ஷோவில் கிரிட்டிசைஸ் பண்ணப்படுறாரு. அதற்கு அட்லி என்ன பதிலடி கொடுத்தாரு, அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ஒட்டுமொத்த இந்திய மீடியா வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அட்லி மட்டும் இல்லாமல் உயரம் கம்மியாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ் ஆக்டரை உருவத்தில் வச்சு ஒரு தமிழ் ஆக்டரையும் மட்டம் தட்டியிருக்காங்க ரெண்டு ஆக்டர்களை நார்த் இந்தியாவில். அதனுடைய பின்னணி என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்னா இலக்காரமா, கருப்புனா கேவலமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ கீழே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்காகவும் ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் வந்து நம்ம பேச போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கம்யூனிகேஷன் ஸ்கில் இல்லாததுனால என்னால் இன்டர்வியூவில் செலக்ட் ஆக முடியல sha அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா, ஸோ இங்கிலீஷில் பேசணுன்ற ஆசை இருக்குது, ஆனால் ஆஃபீஸில் யாருக்கிட்ட பேசணும்னு நினச்சாலும் கொஞ்சம் பயமாக இருக்குது, இமெயில் தான் எனக்கு டிராஃப்டே பண்ண வர மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா, Supernova AI Spoken English Course-இல் ஒரு ஏஐ கூட நீங்கள் 24 மணி நேரமும் இங்கிலீஷில் கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த ஏஐ உங்களை தமிழ்லேயே கரெக்ட் பண்ணும். வாரத்துக்கு 2 முறை ஒரு ட்ரெயினர் உங்களுடைய ப்ராசஸை வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இமெயில் எப்படி டிராஃப்ட் பண்ணுறது, கம்யூனிகேஷன் எப்படி பண்ணுறது, லிசனிங், ஸ்பீக்கிங், வொக்காபுலரி, இப்படி 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை தமிழ்லையே யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அவங்களுடைய Supernova ஆப்பில் இதன் மூலிமா 50,000க்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு Supernova AI Spoken English Course-இனுடைய detail pin to டாப்லேயே வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் தமிழ்வாத்தியார் வந்து சொல்லுவார், இந்திய தலைவர் ஒருவர்கிட்ட ஒருத்தவங்க வந்து கேட்டாங்களாம், இப்போ ஆப்பிரிக்காக்காரவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கருப்பாக இருக்காங்க, இங்கிலாந்துக்காரவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வெள்ளையாக இருக்கிறாங்க, ஆனால் இந்தியன்ஸ் மட்டும் ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி கருப்பாகவும் இல்லை, இங்கிலாந்துக்காரவங்கள மாதிரி வெள்ளையாகவும் இல்லை, ரெண்டுக்கு நடுவில் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது எங்களுடைய ஸ்கின் டோன் தான் வந்து சூப்பரான ஸ்கின் டோன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சப்பாத்தி எடுத்துக்கிட்டிங்கன்னா சப்பாத்தி வந்து கருகருன்னு கருப்பாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, வெளியிருந்து வெள்ளையாக இருந்தாலும் அறவேக்காடாக வந்து இருக்கும். ஸோ ரெண்டுக்கு நடுவில் பதமாக இருக்கிறது அப்படின்றது தான் இந்தியன்ஸ். ஸோ இந்தியன்ஸினுடைய ஸ்கின் டோன் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருப்பாரு. அது அறிவியல் பூர்வமான உண்மையும் கூட. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்தியன்ஸ் நாங்கள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் எந்த நிறத்தில் இருந்தாலும் நாங்கள் எந்த நிறத்துக்கும் பாகுபாடு பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் சார் வந்து சொல்லுவார். பசங்களுக்குள்ள இந்த நிறத்தை வச்சு யாரும் பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக 6th ஸ்டாண்டர்டில் சொன்ன கதை இன்னமும் வந்து எனக்கு மைண்டில் அப்படியே வந்து இருக்குது. இன்னைக்கு அட்லி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரைக்கு பக்கத்தில் திருப்பரங்குன்றம் அப்படின்ற இடத்துல பிறந்த அட்லி அவர்கள் தமிழ் சினிமாவில் ஒரு சில ஹிட் மூவிஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்தி சினிமாவில் ஜவான் அப்படின்ற ஒரு வெற்றி படத்தை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு.
என்ன படம் ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்னா பேபி ஜான் அப்படின்னு சொல்லிட்டு வருண் தவன் அவர்களை வச்சு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக போய் கபில் சர்மா அப்படின்ற ஒருத்தவருடைய ஷோவில் போய் பார்ட்டிசிபேட் பண்றாரு. இந்த கபில் சர்மாவுடைய ஷோ இந்திய அளவில் ஃபேமஸான ஒரு ஷோ, ஒரு காமெடியன் அவர். ஒரு சில படங்கள் ஹீரோவாகவும் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய ஷோவில் நிறைய கேள்விகள், ஃபன்னு, காமெடி அப்படின்னு சொல்லிட்டு ட்ரால் பண்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருப்பார். ஸோ அப்படி கேட்கும்போது ஜோக் அப்படின்றது வேற, ஃபன் அப்படின்றது வேற, மார்க் பண்றது அப்படின்றது டோட்டலாக வேற. ஸோ அவர் என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அட்லி நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹீரோவை பார்க்கும்போது எங்கே அட்லியே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது நினச்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இருட்டில் நீங்கள் யாருன்னே தெரிய மாட்டீங்க அப்படின்னு ஒரு சில கருப்பாக இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, எங்கே இருக்க அடையாளமே தெரியல, எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து எடுத்து வைக்கிறாரு இவருடைய உருவத்தை வைத்து, அவருடைய நிறத்தை வைத்து. இந்த கேள்வி கேட்கும்போது அட்லி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, என்ன கேட்க வர்றீங்கன்றது எனக்கு புரியுது. நான் வந்து ஃபஸ்ட்டு முருகதாஸ் அவர்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா முருகதாஸ் ஃபாக்ஸோட சேர்ந்து படம் பண்ணும்போது தான் ராஜாராணி அப்படின்ற படத்தை வந்து செலக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுதான் அட்லி அவர்களுடைய முதல் படம் டைரக்ஷனாக. ஸோ அந்த படம் நான் முருகதாஸ் அவர்கள் தான் என்னுடைய ப்ரொடியூசராக இருந்தார் அந்த டைமில். நான் அவர்கிட்ட அந்த கதையை போய் சொல்லும் போது என்னுடைய உருவத்தை அவர் பார்க்கவே இல்லை, என்னுடைய கதை சொல்லக்கூடிய அந்த திறமையை தான் வந்து பார்த்தாரு. என்னுடைய டேலண்ட்டுக்காக தான் ராஜாராணி படத்தையே வந்து அவங்க வந்து கொடுத்தாங்க. அப்போ ஒருத்தருடைய வெளித்தோற்றத்தை பார்க்காதீங்க, உள்ளே இருக்கக்கூடிய மனசை பாருங்க, ஹார்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நோஸ்கட் வந்து பண்ணியிருப்பாரு. இந்த ஷோவை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய நியூஸ் பேப்பர்லேருந்து ஆரம்பித்து social media, not only south இந்தியன்ஸுங்க, north இந்தியன்ஸே ஒரு சிலர் கபில் சர்மா ஏன் வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறாரு, இது வந்து கிண்டல் கிடையாது, இது ஃபன் கிடையாது, இது வந்து நிறவெறியை தூண்டுற மாதிரி இருக்குது, இது ரொம்ப தப்பாக இருக்குது, இந்த உருவ கேலிகளை நாங்கள் என்கரேஜ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒட்டுமொத்தமாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கிரிட்டிசைஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அட்லி அவர்கள் ரொம்ப சூப்பராக இதுக்கு பதில் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சிலர் வந்து பாராட்டுதல் அப்படின்றது ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்தி சினிமாவினுடைய ஃப்ளாஷ்பேக் எடுத்து பார்த்தோம்னா இன்னைக்கு அட்லி மட்டும் கிடையாதுங்க, சவுத் இந்தியாவிலிருந்து போன தனுஷ் அவர்கள். ஸோ அவரும் வந்து ஷமிதாப் அப்படின்ற ஒரு படத்துக்கு இன்டர்வியூ கொடுக்க போகும்போது ஹீரோ வர சொல்லுங்க இன்டர்வியூக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ நான் நேஷனல் அவார்டெலாம் வாங்கின ஒரு ஆள், இப்படி வாங்கியும் எனக்கு இந்த மாதிரி கிண்டல் வந்து நார்த் இந்தியாவில் ஒரு சில மீடியா வந்து கிரியேட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு மிர்ச்சிக்கு வரும்போது ஒரு தடவை அவர் வருத்தப்பட்டு வந்து சொல்லியிருந்தார். பர்சனலாக பேசும்போது தனுஷ் அவர்கள் வருத்தப்பட்டு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் லிட்டில் திங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு web series, north Indian web series, அந்த வெப் சீரியஸில் தனுஷ் அவர்களை மார்க் பண்ணுற மாதிரி, அவருடைய உருவத்தை மார்க் பண்ணுற மாதிரி, அவருடைய பேரை சொல்லியே, தனுஷ்னு ஒரு பேரை சொல்லியே அந்த வெப் சீரியஸில் அவரை மார்க் பண்ணியிருப்பாங்க, கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அது நடக்கும்போது பிரியாமணி வந்து கடுப்பாய் சொன்னாங்க, இது ரொம்ப தப்புங்க, இது அன்னெசரியாக வந்து தனுஷ் அவர்களுடைய உருவத்தை வச்சு கேலி பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரியாமணி அவர்கள் அப்போ வாய்ஸ் எழுப்பியிருந்தாங்க. பொல்லாதவன்ல தனுஷோட நடித்த திவ்யா அவர்கள் சொல்லியிருப்பாங்க, இது வந்து அப்சல்யூட்லி நான்சென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அட்லி அவர்களுக்கு, அதுக்கு முன்னாடி தனுஷ் அவர்களுக்கு, அதுக்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் ஏக் துஜே கேலியே அப்படின்ற ஒரு படத்தில் நடிக்கும் போது கேபி சார் தான் வந்து அந்த படத்தை எடுத்திருப்பாரு. அது ஒரு லவ் ஸ்டோரி. அந்த படத்தில் வந்து நல்லா நடிச்சிருப்பாரு கமல் அவர்கள், சூப்பராக டான்ஸ் பண்ணியிருப்பாரு. இது வந்து நார்த் இந்தியாவில் நிறைய மீடியாஸ் வந்து சூப்பர், நல்லா டான்ஸ் ஆடுறாரு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாரு எல்லாத்தையும் சொல்லிட்டு அந்த ஆர்டிக்கலில் என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அந்த டைமில் இருந்த நிறைய நார்த் இந்தியன் ஹீரோஸ் வந்து ஹைட் வந்து அதிகமாக இருப்பாங்க. ஸோ கமல் அவர்கள் உயரம் வந்து குறைவாக இருக்குது, ஹைட்டு மட்டும் நல்லா இருந்திருந்தாரு அப்படின்னா நார்த் இந்தியாவில் பெரிய ஹீரோவாக இருப்பார் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து அப்படி, அதாவது பாராட்டுற மாதிரி பாராட்டி ஒரு அடி லைட்டாக ஒரு மட்டம் தட்டல் அப்படின்றது வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சில ஜேர்னலிஸ்ட் கிட்டக்க முன்னாடி பேச வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, அப்படி கிரிட்டிசைஸ் பண்ணும்போது கே பாலச்சந்தர் அவர்கள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, இந்த உயரம் குறைவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் அவர்கள் அங்கங்கே கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்கல்ல, உயரம் குறைவான ஒரு ஹீரோவே வந்து உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புன்னைய மன்னன்ற ஒரு படத்தில் சார்லி சாப்ளின்ற ஒரு கேரக்டரை உயரம் குறைவாக வடிவமைச்சு ஒரு கதை பண்ணியிருப்பார் கே பாலச்சந்தர் அவர்கள். அதுக்கப்புறம் கமல் அவர்கள் ஸ்கிரீன் பிளே எழுதும் போது அபூர்வ சகோதரர்கள் அப்படின்ற ஒரு படத்தில் குள்ள கமல் அப்படின்ற ஒரு கேரக்டரை உருவாக்கியிருப்பார். ஸோ குள்ளம் குட்டை அப்படின்றது நம்ம அதுக்கு நெகட்டிவாக ஃபீல் பண்ண தேவையில்லை, குள்ளமாக இருக்கிறவனும் ஹீரோ தான். ஏன்னா அபூர்வ சகோதரர்களில் பார்த்தீங்கன்னா அந்த குள்ள கமல் தான் ஹீரோ. அப்போ இந்த உருவத்தை வைத்து நிறத்தை வைத்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது அப்படின்றது சவுத் இந்தியாவிலேருந்து நார்த் இந்தியாவுக்கு போன நிறைய டெக்னீஷியன்ஸ்க்கு இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற ஒரு விஷயம் நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து சொல்லி வந்து கேள்விப்பட்டிருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இது சவுத் இந்தியா நார்த் இந்தியா அப்படின்றது மட்டும் இல்லைங்க, அந்த உருவ கேலி அப்படின்றது எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து அட்லியை வந்து இப்படி சொல்லிட்டாங்க, தமிழர்னா இலக்காரமா, கருப்புனா கேவலமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஆட்கள் நம்ம ஆட்களே வந்து அவங்கள கிளி கிளின்னு கிழிக்கிறத வந்து நம்ம சோசியல் மீடியாவில் வந்து பார்க்க முடியுது. ஆனால் நம்ம ஊரில் என்ன பண்ணோம், அட்லி அவர்கள் வந்து சேப்பாக் ஸ்டேடியமில் ஷாருக் கான் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது அப்படி ட்ரால் பண்ணோம், யார் இவருன்னு சொல்லிட்டு சொன்ன ஒரு சில வார்த்தைகள் இருக்குது. அட்லிக்கும் பிரியாவுக்கும் மேரேஜ் நடக்கும்போது என்ன சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் எப்படி கிரிட்டிசைஸ் பண்ணோம்னா, அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் மேரேஜ், என்னப்பா சக்கரை பொங்கலுக்கு வடகரி காம்பினேஷனா, இந்த மாதிரி கிரிட்டிசிசம் வந்து செய்யப்பட்டது. ஆனால் நீங்கள் அட்லி அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய படங்களை தாண்டி, அவர் ப்ரொடியூஸ் பண்ணுறாருன்றதை தாண்டி, அவர் விஜய்க்கு டைரக்ட் பண்ணாரு அப்படின்றதெல்லாம் தாண்டி, எனக்கு பர்சனலாக என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, நிறத்தை வச்சு அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தோம் அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை. இன்றைக்கி வந்து காமனாக ஒருத்தவங்க பைக்கில் போயிட்டு இருக்கும்போது கூட அந்த பொண்ணு வெள்ளையாக இருந்து ஹஸ்பண்ட் கருப்பாக இருந்தா, இல்லை பொண்ணு கருப்பாக இருந்து ஹஸ்பண்ட் வெள்ளையாக இருந்தால் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடிய நாக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது அட்லி அவர்கள் வந்து 8 வருஷம் ஆச்சுங்க அவருக்கு கல்யாணம் ஆகி, அதாவது குழந்தை பிறக்கும் போது சொல்கிறேன், 8 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் உங்களுக்கு குழந்தை பிறந்தது. ஜவானோட ஆடியோ லான்ச்சில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் மனைவியோட நான் லாஸ் ஏஞ்சல்ஸ் வந்து போயிருந்தேன். அப்படி லாஸ் ஏஞ்சல்ஸ் போயிருக்கும் போது என் ஒய்ஃப்க்கு வந்து உடம்பு சரியில்லை, நாங்கள் டக்குன்னு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனோம். ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அவர் செக் பண்ணிவிட்டு என்ன சொன்னார்னா, ஒரு குட் நியூஸ், நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒய்ஃபை பார்த்து சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
உடனே வந்து நான் டாக்டர்கிட்ட என்ன கேட்டேன் அப்படின்னா, நாங்கள் நாளை கழிச்சு ஊருக்கு போகிறோம், நாங்கள் ஊருக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 90 நாள் நீங்கள் இங்கே விட்டு போகக்கூடாது, ஏன்னா ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படிங்கும் போது காம்ப்ளிகேஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னாங்க. அப்படி சொல்லும் போது என் ஒய்ஃபை விட்டு நான் பிரிஞ்சதே இல்லை அப்படின்னு அவர் ஸ்டேஜில் சொல்லுவார். அவங்க ஒய்ஃப் வந்து அங்கே இமோஷனல் ஆகிட்டு இருப்பாங்க. ஒரு ஹஸ்பண்டாக நான் அதை வந்து பார்க்குறேன். ஸோ என் ஒய்ஃபை விட்டு நான் பிரிஞ்சதே கிடையாது. அப்போ நான் ஷாருக் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன், we are pregnant அப்படின்னு சொல்லிட்டேன். ஷாருக் அவர்களும் ஷெடியூலை வந்து தள்ளி போட்டுடலான்னு சொல்லிட்டாங்க. என் ஒய்ஃப் கிட்டே சொன்னேன், நான் ஷாருக்கிட்ட சொல்லிட்டேன் அந்த இதை தள்ளி போட்டுடலாம் ஷூட்டிங்கை அப்படின்னு சொல்லும்போது என் ஒய்ஃப் என்ன சொன்னாங்கன்னா, 3 வருஷமாக இந்த படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒர்க் பண்ணிட்டு இருக்க, எனக்கு இன்னும் ஒரு 9 மாதம் தான் டெலிவரி ஆயிரும், ஆனால் 3 வருஷமாக நீ ட்ராவல் பண்ணிட்டு இருக்க இந்த ஸ்டோரியோட, நீ போய் படம் பண்ணு, என்ன ஆனாலும் நான் இங்கே தனியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு நாள் கால் பண்ணாங்க, பிஸியாக இருக்கேன்னு கேட்டாங்க. ஷார்ட்டில் இருக்கேன்னு சொன்னாங்க. ஷார்ட் முடிச்சுட்டு வான்னு சொன்னாங்க. ஃபோனில் தான் என்னுடைய பாப்பாவினுடைய அந்த ஹார்ட் பீட்டே கேட்டேன். என் ஒய்ஃபை நான் பிரிஞ்சதே இல்லை. அப்படி பிரிந்து இருந்த சமயம் என் ஒய்ஃப் கொடுத்த கான்ஃபிடன்ஸ், நான் எப்போல்லாம் சோர்ந்து போயிருக்கேனோ அப்போல்லாம் என் ஒய்ஃப் கொடுத்த கான்ஃபிடன்ஸ் வந்து வேற level. I love you Priya, I love you Priya அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேஜில் வந்து சொல்லியிருப்பாரு. ஸோ கருப்பு வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கப்புல கிண்டல் பண்ண நிறைய பேர் அவங்களுடைய இமோஷனலான உண்மையான அன்பை வந்து பார்க்கும்போது வாவ், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேரையாப்பா நம்மெல்லாம் கிண்டல் பண்ணோம், கருப்பு வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து எழுந்தது மனசுக்குள்ள. ஸோ இந்த உருவ கேலி அப்படின்றது கருப்பு வெள்ளை அப்படின்றது மட்டும் இல்லைங்க. ஒரு பொண்ணு இருக்காங்க அப்படின்னா அவங்க கல்யாணத்துக்கு ஆனதுக்கப்புறம் அவங்களுடைய வெயிட் வந்து மாறும். ஒரு பையன் இருக்காங்க அப்படின்னா அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து தொப்பை வரும், இல்லை முடி வழுக்க விழுகும், இதெல்லாம் நடக்கிறது வந்து சகஜம்தான். கல்யாணத்துக்கு முன்னாடியும் ஒரு சிலர் இப்படி இருப்பதுன்றது சகஜம்தான். ஐஸ்வர்யா ராயே 12 வருஷம் ஒரு மன உளைச்சல் காயலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு 2024 சைமா அவார்டில் வந்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரௌண்ட் ஒரு 2012 கிட்டக்க அவங்க வந்து கொஞ்சம் வெயிட் போட்டாங்க. அவங்க ஒரு ஜீரோ சைஸ்க்கு வந்து ஃபேமஸ்ஸு. அப்படி இருக்கும்போது திடுதிப்புன்னு அவங்க வரும்போது வெயிட் போட்டதை பார்க்கும்போது ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவும் வந்து அவங்கள ட்ரால் பண்ணுது, ஐஸ்வர்யா ராய் இப்படி குண்டாயிட்டாங்களே குண்டாயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு தாயாக மாறுறவங்களுக்கு உடம்புல நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வந்து ஏற்படும். அப்படி மாற்றங்கள் ஏற்படும் போது இந்த ஒட்டுமொத்த சமுதாயமும் நம்மளுடைய வெயிட்டை வச்சு லுக்கை வச்சு கிரிட்டிசைஸ் பண்ணும்போது அது நெகட்டிவாக தான் இருக்குது. அந்த நெகட்டிவை பார்க்காம பாசிட்டிவாக என்னுடைய குழந்தை, என் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறது, என் குழந்தையோட ட்ராவல் பண்ணுறது, அந்த ஹாப்பினஸை மட்டும் நான் பெருசாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. 2024 பொன்னியின் செல்வன் படத்துக்காக அவங்க சைமா அவார்டு வாங்கிட்டு வந்த உடனே அவங்க பொண்ணு, ஐஸ்வர்யா ராயோடைய பொண்ணு ஓடி வந்து அவங்கள கட்டி பிடிச்சிருப்பாங்க. நிறைய நேரங்களில் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்க குண்டாயிட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து வந்திருக்கும். அந்த பொண்ணுக்கு சைக்காலஜிக்கலாக தோணி இருக்கும்ல, எங்கள் அம்மாவை எல்லாரும் பாராட்டினாங்க, ஆனால் இப்போ எங்கள் அம்மா குண்டானதுக்கு நான் ஒரு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீனேஜ் பொண்ணுக்கு கண்டிப்பாக தோணி இருக்கும் இல்லையா? அப்படி தோணுச்சா என்னன்னு தெரியல. அந்த சைமா அவார்டு முடிஞ்சோடனே அப்படி ஓடி வந்து சூப்பராக வந்து கட்டி பிடிச்சிருப்பாங்க. அப்போ இந்த உருவத்தை வைத்து கிரிட்டிசைஸ் பண்ணுறது அப்படின்றது இது வந்து ஐஸ்வர்யா ராய்க்கு மட்டும் இல்லை, அட்லிக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் எனக்கும் நடந்துட்டு தான் இருக்குது, எல்லா இடங்களையும் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஐஸ்வர்யா ராய் அப்படின்றவங்க உலக அழகியாக இருந்திருந்தாலும் அவங்கள அந்த விமர்சனம் பண்ணது எந்த அளவுக்கு வலிச்சிருந்தது அப்படின்னா அதை எல்லாத்தையும் மைண்டில் வச்சு இப்போ ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்க கொட்டி தீர்த்திருப்பாங்க. அவங்க பொண்ணு அப்படி ஓடி வந்து கட்டி பிடிச்சிருப்பாங்க. இதை பார்க்கும்போதே நமக்கு வந்து சைக்காலஜிக்கலாக ஒரு விஷயம் வந்து புரியுது. இது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, நீங்கள் வரலாற்றின் பல பக்கங்களை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு கதை வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும். என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு திருவிழாவில் ஒரு பலூன் விற்கிறவர் வந்து பலூன் வித்துட்டு இருந்தார். அப்படி பலூன் விற்கும் போது ஒரு சிறுவன் வந்து அந்த பலூன் விற்கிறவங்கள்ட்ட கேட்டாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னா, அந்த மஞ்சள் கலர் பலூன் பறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பறக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். அந்த சிவப்பு கலர் பலூன் பறக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதாவது கட் பண்ணி விட்டா நூலை பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலூன்காரர் சொன்னார். அந்த வெள்ளை கலர் பலூன் வந்து அந்த நூலை கட் பண்ணி விட்டா பறக்குமா அப்படின்னு கேட்கும்போது பறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக அப்போதான் அந்த பலூன்காரருக்கு புரிஞ்சிருக்கு, அந்த சின்ன பையன் தாழ்வு மனப்பான்மையில கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு பலூன், மஞ்சள் பலூன், வெள்ளை பலூன், கருப்பு பலூன் இப்படி மொத்தமாக கட் பண்ணி விடுறாரு. எல்லா பலூனும் பறக்குது. பறந்ததுக்கப்புறம் அந்த பலூன் விற்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பலூனை பொறுத்த வரைக்கும் பலூனுடைய வெளியில் இருக்கக்கூடிய கலரை வச்சு கிடையாது அது பறக்கிறது அப்படின்றது, அந்த பலூனுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்றை வச்சு தான். அதே மாதிரி நீயும் வாழ்க்கையில உயரமாக பெரிய இடத்துக்கு போகிறது அப்படின்றது உன்னுடைய வெளியில் இருக்கக்கூடிய கலரை வச்சு கிடையாது, உன்னுடைய உள்ளே இருக்கக்கூடிய அந்த திறமையை வச்சு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலூன் விற்கிற நபர் வந்து மோட்டிவேட் பண்ணியிருப்பாரு. அப்படி மோட்டிவேட் ஆன நபர் தான் பிற்காலத்தில் கருப்பின மக்களுக்காக போராடிய அந்த சிறுவன் தான் வளர்ந்த பிறகு மார்ட்டின் லூதர் கிங்காக பரிமாணம் பெறுகிறார். அப்ப மார்ட்டின் லூதர் கிங் அவர்களுக்கும் சிறு வயதுல இந்த ஒரு விஷயம் ஆழமா வந்து பதிஞ்சிருக்கு. அன்னைக்கு ஆரம்பிச்சது இன்னை வரையும் இருக்கு. இன்னைக்கு நம்ம செஸ் விளையாடுனா கூட கருப்பா வெள்ளையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தான் வந்து வெள்ளமோ, கேரம் போர்டு ஆடும்போது கூட கருப்பா வெள்ளையான்னு கேட்டால் எனக்கு தான் வெள்ளமோ. ஸோ அந்த அளவுக்கு நம்ம மைண்டில் வந்து இது டாமினேட் ஆகிட்டு இருக்கு. இந்த 7 நாள்களில் சிவப்பழகு, 14 நாட்களில் சிவப்பழகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தாழ்வு மனப்பான்மைக்குள்ள மிகப்பெரிய வியாபாரம் இன்னைக்கு வரையும் நடந்துட்டு இருக்கு. என்னுடைய தமிழ் சார் ஒரு கேள்வி கேட்பாரு, கருப்பு தான் அழகு இல்லை வெள்ளை தான் அழகு அப்படின்னா தலைமுடி வெள்ளையா இருந்தால் ஒத்துப்பீங்களா? கருவிழி வெள்ளையா இருந்தால் ஒத்துப்பீங்களா? ஒவ்வொரு நிறமும் அழகுதான், ஒவ்வொரு நிறத்துக்கும் ஒரு குணம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவார். இந்த விஷயத்தையும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா.